மாஞ்சிட்டு மேடை போட்டு மைக் செட்டு மாட்டினா, மாமாவை வளைச்சு போட புது திட்டம் தீட்டினா. ஆளான காலம் தொட்டு உனக்காக ஏங்கினா, அன்னாடம் தூக்கம் கெட்டு அனல் மூச்சு வாங்கினா. பச்சை கிளியே தன்னந்தனியே இன்னும் என்னாச்சு, உச்சந்தலையில் வச்ச மலரின் வெப்பம் உண்டாச்சு. மயங்காத மாலை மாத்த மாமன் வந்தாச்சு. உனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான், என்னை விட உனக்கெங்கு மனசுக்கு பிடிச்சவ எவதான். நீ சூட்டும் பூவுக்காக நெடுங்கூந்தல் ஆடுது, நீ வைத்த பொட்டுக்காக நடுநெத்தி வாடுது. ஆத்தாடி ஒன்னத்தானே உயிர் நாடி தேடுது, காவேரி எங்கே போகும் கடலோடு கூடுது. அந்தி பொழுதில் தென்னங்கிளையில் தென்றல் கூத்தாட, மையல் எழுதி மஞ்சக்குருவி கையை கோர்த்தாட. அடங்காத ஆசை கொண்டு நானும் போராட, உனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான். ஹ ஹ ஹ. என்னை விட உனக்கிங்கு மனசுக்கு பிடிச்சவ எவதான். ஹ ஹ ஹ. ஊரையெல்லாம் இவதானே கூவி அழைச்சா, ஆசை மாமன் இவன்தான்னு பாட்டு படிச்சா. அம்மாடியோ எனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான், அழுக்குல குழுக்குல இவளுக்கு என சொல்ல எவதான். சிலு சிலு சிலுவென காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து, புது புது வரிகளை போட்டு அதை படிக்குது பருவத்து பாட்டு. ஒரு நேசம் ஒரு பாசம் அது காத்தும் நாத்தும் நீதான் நான் தான் வா மாமனே. சிலு சிலு சிலுவென காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து, வாய்க்காலும் வயலும் சாட்சி மாமாவே நான் தான் ஓயாம ஒன்ன எண்ணி துரும்பான மான்தான். வடக்கால போகும் காத்தே நாள்தோறும் நானே உனக்காக தூது விட்டு தினமாஞ்சு போனே. நீங்காத ஆசை நோயாச்சு பூங்காத்தும் இப்போ தீயாச்சு. மணநாள் வந்து கூட வேணும், பூ மாலை போட வேணும். சிலு சிலு சிலுவென காத்து, பக்கம் வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. எங்கேயும் பொழப்ப தேடி போகாத மாமா, நாள் பார்த்து பரிசம் போடு நாளாச்சு மாமா. என்ன நீ காதல் பண்ணு அதுதான் உன் வேலை, பண்ணாட்டி போயா என்று விடமாட்டேன் ஆள். நான் பூசும் மஞ்சள் நீதானே, நீ பூசும் சோப்பும் நான் தானே. பொதுவா அன்பு காட்டு மாமா, பேசாம வாட்டலாமா. சிலு சிலு சிலுவென காத்து, பக்கம் வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அதை படிக்குது பருவத்து பாட்டு. ஒரு நேசம் ஒரு பாசம், அது காத்தும் நாத்தும் நீதான் நான் தான் வா மாமனே. சிலு சிலு சிலுவென காத்து, பக்கம் வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. மாஞ்சிட்டு மேடை போட்டு மைக் செட்டு மாட்டினா, மாமாவை வளைச்சு போட புது திட்டம் தீட்டினா. ஆளான காலம் தொட்டு உனக்காக ஏங்கினா, அன்னாடம் தூக்கம் கெட்டு அனல் மூச்சு வாங்கினா. பச்சை கிளியே தன்னந்தனியே இன்னும் என்னாச்சு, உச்சந்தலையில் வச்ச மலரின் வெப்பம் உண்டாச்சு. மயங்காத மாலை மாத்த மாமன் வந்தாச்சு. உனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான், என்னை விட உனக்கு இங்கு மனசுக்கு பிடிச்சவ எவதான். நீ சூட்டும் பூவுக்காக நெடுங்கூந்தல் ஆடுது, நீ வைத்த பொட்டுக்காக நடுநெத்தி வாடுது. ஆத்தாடி ஒன்னத்தானே உயிர் நாடி தேடுது, காவேரி எங்கே போகும் கடலோடு கூடுது. அந்திப் பொழுதில் தென்னங்கிளையில் தென்றல் கூத்தாட, மையல் எழுதி மஞ்சக்குருவி கையை கோர்த்தாட, அடங்காத ஆசை கொண்டு நானும் போராட. உனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான். ஹ ஹ ஹ ஹ. என்னை விட உனக்கிங்கு மனசுக்கு பிடிச்சவ எவதான். ஹ ஹ ஹ ஹ. ஊரையெல்லாம் இவதானே கூவி அழைச்சா, ஆசை மாமன் இவன்தான்னு பாட்டு படிச்சா. அம்மாடியோ எனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான். அழுக்குல குழுக்குல இவளுக்கு என சொல்ல எவதான்.